முனைவர் தொல் திருமாவளவனை குறித்து அவதூறு பேட்டி அளித்த திருச்சி சூர்யாவை கைது செய்ய வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திருச்சி மாநகர காவல் ஆணையரிடம் புகார். திருச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாநகர மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினியிடம் புகார் மனு அளித்தனர். அம்மனுவில் எம்ஜிஆர் டிவி என்ற சமூக வலைதளத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்களின் மகனும் பிஜேபி கட்சியை சார்ந்த நபருமான திருச்சி சூர்யா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சித்தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களை ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளில் நேர்காணல் கொடுத்துள்ளார். சாதியை பற்றி இழிவாகவும் மேலும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆகிய கட்சிகள் போடும் எலும்பு துண்டுகளுக்கு அலையும் நாய்கள் என்று மிகவும் கேவலமான வார்த்தையை பயன்படுத்தி அருவருக்க தக்க வகையிலும் நேர்காணல் கொடுத்துள்ளார். உள்நோக்கோடு தொடர்ந்து இழிவுபடுத்தியும் பகைமை ஏற்படுத்தி கலவரத்தை தூண்டி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் திருச்சி சூர்யா பேசியுள்ளார். எனவே காவல் ஆணையர் அவர்கள் அருவருக்கத்தக்க வகையில் கேவலமாக பேசிய திருச்சி சூர்யா மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என அம்மனுவில் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன், மாவட்டச் செயலாளர்கள் கனியமுதன், முசிறி வழக்கறிஞர் கலைச்செல்வன், குருஅன்புச்செல்வன், இளம் சிறுத்தை பாசறையில் மாநில துணைச் செயலாளர் அரசு, மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் சந்திரசேகரன், நிர்வாகிகள் சிந்தை சரவணன், வழக்கறிஞர்கள் பழனியப்பன் தீனா, ஏர்போர்ட் மாரியப்பன் பெரியசாமி, மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகி கஸ்தூரி உட்பட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
நேற்று
சுருக்கமாக கொடுங்க, பேர்லாம் சொல்ல வேணாம்.
எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் திருச்சி சூர்யா என்பவர் எங்களுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் நடவடிக்கைகளையும் கடுமையாக விமர்சித்து அந்த யூடியூப் சேனலில் பேட்டி அளித்திருக்கிறார். அதை இன்றைக்கு பார்த்திருக்கிற விடுதலை சிறுத்தைகளுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் மிகுந்த கொந்தளிப்படைந்து திருச்சி மாநகர காவல் ஆணையரிடத்தில் அவர் மீது உடனடியாக தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு புகார் மனுவை அவரிடத்தில் அளித்திருக்கிறோம். மாநகர காவல் ஆணையர் அவர்கள், திருச்சி மாநகர காவல் ஆணையர் திருச்சி சூர்யா மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். தமிழக அரசு இதுபோன்ற சமூகத்தை சீர்கெடுக்கிற பொது அமைதிக்கு குந்தகம் விளைக்கிற திருச்சி சூர்யா போன்ற நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு முன்வர வேண்டும். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மீது இழிவாக பேசுவதும், அவர்களை ஒருமையில் திட்டுவதும், அவர்களை மிக தரக்குறைவாக பேசுவதும் என்பதும் அதன் வழியாக ஒரு விளம்பரத்தை தேடுகிற தரங்கெட்ட நபராக அவர் தொடர்ந்து பேசி வருகிறார். ஆகவே தமிழக அரசு உடனடியாக இதிலே தலையிட வேண்டும். மாநகர காவல்துறை, புறநகர காவல்துறை மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய காவல்துறை தலைவராக இருக்கிறவர்கள் இதிலே தலையிட்டு அவரை உடனடியாக சிறைப்படுத்துவது என்பது இன்றியமையாததாக இருக்கிறது. ஆகவே திருச்சி சூர்யா தொடர்ந்து எங்களுடைய தலைவரை தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். இப்பொழுது எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பேட்டி அளிக்கிற பொழுது மிக கடுமையாக அவரை இழிவாகவும் கட்சியினுடைய நடவடிக்கைகளை மிக மோசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் அவர் பேசியிருக்கிறார். அவரை உடனடியாக தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்றும், அவரை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் சிறைப்படுத்த வேண்டும் என்றும் ஒருங்கிணைந்த திருச்சிராப்பள்ளி விடுதலை சிறுத்தைகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.